Live Tamil Cinema viewers எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம்னு சொல்லிட்டு வந்தாச்சு. நான் அவங்க விஜே அலனா ஷோ. எஸ், இன்னைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஹாரர் மூவியோட மூவி ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன மூவி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேச்சி. ஸோ இப்போ வந்து இன்னைக்கு வந்து அது வந்து ரிலீஸ் ஆயிருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டு ஒரு ஹாரர் மூவி பார்த்த ஃபீலிங்ஸ் வந்து ஸோ இந்த படத்தில் வந்திருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து தமிழ் படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்வின் சொல்லிட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் வந்து ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதில் என்ன ஃபீல் கிடச்சதோ அதை விட ஒரு பல மடங்கு வந்து அதிகமாகவே ஸோ இந்த பேச்சி படத்தில் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வெயிலோன் என்டர்டைன்மெண்ட். ஸோ இவங்க தான் வந்து இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் then வந்து டேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன். ஸோ இது வந்து இவரோட ஃபர்ஸ்ட் மூவி. அண்ட் then வந்து க்ரூவில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க, கேஸ்டில் யார் யாரெல்லாம் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம காயத்ரி இருக்காங்க, பாலசரவணன், தேவ், பிரீத்தி ந நெடுமாறன், ஜனா, சீனி அம்மாள் பாட்டி. ஸோ இவங்க தான் வந்து இதில் வந்து மெயினான ரோல். இதில் வந்து அந்த பேயாக வர்றது வந்து பார்த்தீங்கன்னா அந்த சீனி அம்மாள் பாட்டி தான். ஸோ அது யார் அப்படின்னா நீங்கள் படத்தில் பாருங்கள். அதை சொல்லிட்டேன் அப்படின்னா ஸோ இவங்க தானே அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் நீங்கள் படத்தை பாருங்கள். அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா மகேஸ்வரன், நட்ராஜ் அண்ட் சாந்தி மணி. ஸோ இவங்க எல்லாமே வந்து இந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ படத்தோட ஒன்லைன் ஒரு சின்ன ஸ்டோரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாருக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ட்ரக்கிங்லாம் போயிட்டு அதை நல்லா எக்ஸ்ப்ளோர் பண்ணோம் அப்படின்ற மாதிரியான ஒரு செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ அவங்க எல்லாரும் வந்து ஒரு மலைக்கு போகிறாங்க. ஸோ அந்த மலையில் வந்து ஒரு கைடாக வரவர் தான் வந்து நம்ம பாலசரவணன். ஸோ இவர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இந்த லோக்கலில் இருக்கிற அந்த ஏரியாலாம் சுற்றி காட்டுவார். அண்ட் then இவங்க போகணும்னு நினைக்கிற ஒரு இடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெஸ்ட்ரிக்டடான வந்து ஏரியா. ஸோ இந்த ரெஸ்ட்ரிக்டடான ஏரியாவில் வந்து எப்படி போகிறது அப்படின்னா ஸோ இவர் வந்து யாருக்கும் தெரியாமல் ஸோ அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போயிட்டு ஸோ அந்த இடத்த சுற்றி பா சுற்றி காட்டுறது எல்லாமே வந்து இந்த பாலசரவணனோட வேலை. ஸோ ஏன்னா இவர் லோக்கல் ஏரியாவில் இருக்கிறது அப்படின்னால இவரை யாரும் வந்து கேட்க மாட்டாங்க, ஓகே தெரிஞ்ச இடத்துக்கு தான் கூப்பிட்டு போகிறாரு ஸோ அப்படின்றதுனால ஸோ இவரை வந்து சூஸ் பண்ணி இவரை வந்து கூப்பிட்டு போகிறாங்க. ஸோ அந்த போகிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் வந்து நடக்குது. ஒரு கைடாக போனால் சொல்லுவாங்களே, சார் இந்த இடத்தெல்லாம் போகாதீங்க சார், இது வந்து ரெஸ்ட்ரிக்டடான ஏரியா, ஸோ இங்கே வந்து போகக்கூடாது, நான் வேறு இடத்துக்கு கூப்பிட்டு போகிறேன் சார், அங்கே நல்லா இருக்கும் வியூ, உங்களுக்கு தேவையான வியூ வந்து அங்கே கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸாக போனோன்னா வந்து நாலு அடங்காதங்கள்லாம் நம்ம கூடயே இருக்கும். இதை பண்ணாத அப்படின்னா அதை தான் வந்து ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. ஸோ நம்ம நாலு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலே வந்து அதில் வந்து நம்ம சொல்கிற பேச்செலாம் கேட்க மாட்டோம். ஏன்னா நம்ம ஒரு இடத்த வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம் அப்படின்னா ஸோ நம்ம மைண்ட் செட் வேறு மாதிரி இருக்கும். பட் ஆனால் பாலசரவணன் வந்து சொல்லிட்டே இருப்பாங்க இங்கே போகாதீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, அங்கே தான் வந்து போயிட்டு ஒரு சில பிரச்சனைலாம் பண்ணுவாங்க. பாலசரவணனும் வந்து ரொம்ப டென்ஸ்டாக ஆகிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி கடந்து வந்து கூப்பிட்டு போயிடுறாரு. ஸோ கடைசியில் வந்து அந்த வியூ பாயிண்ட்டுக்கும் வந்து கூப்பிட்டு போயிடுறாரு. ஸோ அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸாக சேர்ந்து வந்து என்ன பண்ணால் அதில் ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருக்கார். இப்போ நம்ம ட்ரக்கிங் போனோம் அப்படின்னாலே வந்து அதில் கண்டிப்பாக ஒரு ஃபோட்டோகிராஃபர் இருப்பான். ஸோ அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோகிராஃபர் வந்து இதில் வந்து ஒரு சூப்பர் ரோல் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து எல்லாம் நில்லுங்க நான் ஃபோட்டோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னோடனே கரெக்டாக அவர் ஃபோட்டோ எடுத்துறாரு. ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ பார்க்கறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருமே காணாமல் போயிடுறாங்க. ஸோ அந்த காணாம போனோம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஒளிஞ்சிருந்து ஸோ இவரை வந்து பயமுத்துறாங்க. இவர் கொஞ்சம் பயந்த சுபாவமாக இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அவங்களுக்கே தெரியாமல் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸை வந்து இந்த மாதிரி பயமுத்துறதுனால ஸோ எல்லாருமே வந்து ஒரு ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் பயத்தோடயே இருக்காங்க. ஸோ இதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பாலசரவணன் நான் அவர் வந்து சொல்கிறாரு, சார் இது மாதிரிலாம் பண்ணாதீங்க, இங்கே நிறைய ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குன்னு அதை வந்து நான் ஓப்பனப்பாக உங்கள்கிட்ட சொல்ல முடியாது, பட் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடாக வந்து இருங்க சார் அப்படின்னோடனே ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டோம், நீ சொல்கிறதெல்லாம் கேட்க முடியாது, உன் வேலை முடிஞ்சிச்சுல, நீ வாட்ச்மேன் தான், நாங்கள் சொல்கிறத நீங்கள் செய்யணும், நீ சொல்கிறத கேட்கறதுக்காக நாங்கள் இவ்வளோ தூரம் நாங்கள் வரல ஸோ அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இன்னொரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோகிராஃபராக இருக்கிற ஃப்ரெண்டு வந்து திடீர்னு வந்து காணாமலும் போயிடுறாரு. ஸோ அவரை தேடி வந்து நம்ம ஹீரோவும் அந்த நம்ம பாலசரவணனும் வந்து போகிறாங்க. ஸோ அங்கே ஒரு சில விஷயங்கள் அமானுஷமாக நடக்குது. போயிட்டு திரும்ப அவர் ஃப்ரெண்டு இல்லாமல் வந்து ரிட்டர்ன் வராங்க. மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்கிறாங்க, எங்கே அவன் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை அவன் காணோம் அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன விஷயங்கள் வரோன்னே இன்னும் பல ஃப்ளாஷ்பேக்குகளை வந்து நம்ம பாலசரவணன் சொல்கிறாரு. ஸோ அந்த ஃப்ளாஷ்பேக் தான் வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு நாட்டாகவே இருக்குது. ஒரு சின்ன ஒரு நாட் அந்த சூனியம் பண்ணுற ஒரு இதுவாக தான் இருக்குது. ஸோ அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ஸ்டோரியை வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நீங்கள் படத்தை பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக இருக்கும். எல்லாத்தையும் நம்ம இந்த ரிவ்யூவிலே சொல்லிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து அந்த கட்ஸ்லாம் கொஞ்சம் குறைஞ்சிரும். அண்ட் then வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா படத்தில் வந்து கேமரா அண்ட் எடிட்டிங், ஸோ இதை பற்றி எடிட்டிங் அண்ட் மியூசிக், ஸோ இது மூணுத்தையும் வந்து நம்ம ஒரு மூணு பில்லராக வந்து தாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கேமராவோட விஷுவல்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக ரொம்ப அழகாக வந்து அந்த இடத்தெல்லாம் காமிச்சிருக்காங்க. ஒரு ஹாரர் மூவியாக எந்த அளவுக்கு காட்டணுமோ அதோடு சேர்த்து அந்த நேச்சரையும் வந்து சூப்பராக வந்து காட்டியிருக்காரு. ஸோ எடிட்டிங் எந்த இடத்துல அந்த டக்கு டக்கு நமக்கு அந்த பயம் வரும் இல்லையா, ஜிக் ஜிக்னு வர அந்த பேய் வர வர அந்த விஷுவல்ஸ் எல்லாமே வந்து சூப்பராக வந்து எடிட்டில் கொடுத்துருக்காரு. அண்ட் then music, so எந்தெந்த இடத்துலலாம் வந்து தேவையோ அந்தந்த இடத்துலலாம் வந்து கரெக்டாக வந்து ஃபில் பண்ணியிருக்காரு. ஒரு இட ஒரு சிறு சின்ன சின்ன இடத்துல வந்து ஒரு சில ஃப்ளாஸ் இருக்க தான் செய்யுது படத்தில். ஸோ அதெல்லாம் வந்து ஸோ மற்ற ஓவராலாக பார்க்கும்போது அது கொஞ்சம் ஒரு சின்ன பாயிண்டாக தான் வந்து தெரியுது. ஸோ அந்த ஸ்டோரி வைஸ் பற்றி பார்த்தீங்கன்னா நல்லா பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த பயமுத்துற சீன்லாம் வந்து இன்னும் எக்ஸ்ட்ராவாக கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் எலாபரேட்டாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நமக்கும் இன்னும் ரொம்ப பயமாக இருந்திருக்கும். ஆஸ் யூஷுவல் இந்த ஒரு ஹாரர் மூவிக்கான என்னென்னலாம் வேணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக இந்த பேச்சி மூவியில் இருக்குது. அண்ட் then வந்து அந்த பாட்டி சீனி அம்மாள் சொன்னோம் இல்லையா, ஸோ அவங்க தான் இதில் வந்து கோஸ்ட் ரோலாக பண்ணியிருக்காங்க. அவங்கள வந்து ஒரு கிராஃபிக்ஸாக இல்லாமல் ரியலாக அவங்கள வந்து ஒரு பாட்டியை நிற்க வச்சு ஸோ அவங்களுக்கு அந்த எஸ்எஃப்எக்ஸ் ஒர்க்லாம் பண்ணி ரொம்ப நேச்சுரலாக வந்து ஒரு ரியலாக நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குமோ ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப ரியலிஸ்டிக்காக கொடுத்துருக்கிறது வந்து ரியலிஸ்டிக்காக கொடுத்துருக்கிறது வந்து நமக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்களும் வந்து ஸோ இந்த வீக் ரிலீஸ் ஆகிருக்கிற படங்களில் ஸோ பேச்சி அப்படின்ற ஒரு ஹாரர் மூவி, நீங்கள் ஒரு ஹாரர் லவ்வராக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த படத்தை போய் பாருங்கள். ஸோ பார்த்துட்டு வந்து உங்களோட கருத்து என்ன அப்படின்றத நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நீங்கள் எப்படி பயந்தீங்களா அப்படின்றதையும் இந்த கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அடுத்த ரிவ்யூவில் சொன்னீங்களா. டாடா, பாய்.